வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நீங்கள் நினைத்தது நடக்கிறதா? அல்லது சில நேரங்களில் ஏன் எவ்வளவு முயன்றாலும் அது நடக்கவில்லை போல தோன்றுகிறது? அந்த உணர்வு உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கனவாக கற்பனை செய்தீர்கள். உங்கள் மனதின் ஓரத்தில் அதை ஆழமாக பதித்தீர்கள். ஆனால் அடுத்த சில நாட்களிலோ வாரங்களிலோ அதற்கு இணையான ஒரு பெரும் நிகழ்வு உங்கள் வாழ்வில் நடந்தது. அது ஒரு சாமானிய தற்செயலா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அது பிரபஞ்சத்தின் மிகத் தெளிவான சிக்னல். பிரபஞ்சம் எப்போதும் நம்முடன் பேசுகிறது. அது வார்த்தைகளால் அல்ல, ஆனால் சின்னங்களால். சில நிகழ்வுகள், சில எண்கள், சில மனிதர்கள், சில அரிய உணர்வுகள் வழியாக. உங்கள் ஆசைகள், கனவுகள், நம்பிக்கைகள் இவை அனைத்தும் வெறும் நினைவுகள் அல்ல. அவை பிரபஞ்சத்தின் சக்திக்கு நீங்கள் அனுப்பும் அலைகள். அவற்றிற்கு பிரபஞ்சம் பதில் அனுப்பும். இந்த ஆழ்ந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் அறிந்து கொள்ளப் போவது பிரபஞ்சம் உங்களிடம் அனுப்பும் ஏழு முக்கிய சிக்னல்கள். அவற்றை நீங்கள் புரிந்து கொண்டால், கவனித்தால், உணர்ந்தால் உங்கள் கனவுகள், விருப்பங்கள், நம்பிக்கைகள் அனைத்தும் நிஜமாக மாறும். இந்த சிக்னல்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் இதன் பின்னால் இருக்கும் அறிவியலையும் தத்துவத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஈர்ப்பு விதி, Law of Attraction.
ஈர்ப்பு விதி என்பது ஒன்றும் மந்திரமில்லை, அது ஒரு பிரபஞ்ச நியதி. ஒத்தவை ஒத்ததை ஈர்க்கும் என்பதுதான் இதன் அடிப்படை. உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு ஆற்றல். அது ஒரு விதமான அதிர்வலையை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறது. நீங்கள் நேர்மறையாக, நம்பிக்கையுடன், மகிழ்ச்சியாக இருக்கும்போது நீங்கள் உயர் அதிர்வலையில், ஹை வைப்ரேஷனில் இருக்கிறீர்கள். அப்போது பிரபஞ்சத்தில் இருக்கும் அதே போன்ற நேர்மறையான நிகழ்வுகளையும் மனிதர்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் ஒரு காந்தம் போல ஈர்க்கிறீர்கள். உதாரணம், இன்று எனக்கு நல்ல நாளாக அமையும் என்று நீங்கள் முழுமையாக நம்பும்போது உங்கள் அணுகுமுறை மாறுகிறது. நீங்கள் மற்றவர்களிடம் புன்னகையுடன் பேசுகிறீர்கள், வாய்ப்புகளை தேடுகிறீர்கள். அதன் விளைவாக அந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இது உங்கள் எண்ணம் பிரபஞ்சத்திடம் செய்த ஒரு ஒப்பந்தம். மனத்தின் சக்தி. நமது மனம் இரண்டு வகைப்படும். ஒன்று உணர்வு மனம், கான்ஷியஸ் மைண்ட். மற்றொன்று ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். நாம் ஆசைப்படுவது உணர்வு மனம், ஆனால் அதை ஆழமாக நம்புவது ஆழ்மனம். உங்கள் ஆசையை ஆழ்மனதில் விதைத்துவிட்டால் அது பிரபஞ்சத்துடன் நேரடியாக பேச ஆரம்பித்துவிடும். அந்த உரையாடல்தான் நாம் பார்க்கப் போகும் இந்த சிக்னல்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்கிறது, வழிகாட்டுகிறது. இப்போது பிரபஞ்சம் நம்முடன் எப்படி பேசுகிறது என்று பார்ப்போம். இதோ அந்த ஏழு முக்கிய சிக்னல்கள். வாருங்கள், இந்த பிரபஞ்ச மொழியை கற்கத் தொடங்குவோம்.
சிக்னல் ஒன்று, சமயோசிதம், சிங்க்ரானிசிட்டி. அதிசயமாய் நிகழும் ஒரே மாதிரியான சம்பவங்கள். நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைக்கிறீர்கள், ஆனால் குழப்பத்தில் இருக்கிறீர்கள். திடீரென்று உங்கள் நண்பர் நீங்கள் செல்லும் விளம்பரம், ஏன் செய்தித்தாளின் தலைப்பு கூட நீங்கள் யோசித்த அதே வார்த்தையை பேசுகிறது. எழுந்து பார்த்தால் அதே எண், அதே பாடல், அதே பெயர், அதே செய்தி மறுமுறை மறுமுறை வருகிறது. உங்கள் மனம் நீங்கள் நினைத்த விஷயத்தை பலமுறை பார்க்கும் பொழுது அது ஒரு சாமானிய தற்செயலா? இல்லை. அதுதான் சிங்க்ரோனிசிட்டி, சமயோசிதம். இது பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தும் ரீதியான ஒரு தெய்வீக அழைப்பு. நீங்கள் கேட்க தயாராக இருக்கும்போது பிரபஞ்சம் அதை உரத்த குரலில் மீண்டும் மீண்டும் பேசுகிறது. புகழ்பெற்ற உளவியலாளர் கால் ஜுங் இதை பற்றி ஆழமாக பேசினார். அவர் சொன்னார், Synchronicity is an ever present reality for those who have eyes to see. அதாவது, கண்களால் காணக்கூடியவர்களுக்கு சமயோசிதம் என்பது எப்போதும் இருக்கும் ஒரு யதார்த்தம். உதாரணம், உலக புகழ்பெற்ற தொழில் முனைவோரான ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய வாழ்க்கையில் பல முறை அவர் தன்னிடமுள்ள இன்னர் வாய்ஸை, அதாவது உள்ளுணர்வை கேட்டார். அவர் தனது கல்லூரியை விட்டுவிட்டு எதிர்காலம் பற்றி எந்த திட்டமும் இல்லாமல் ஒரு காலிகிராஃபி கிளாஸில் சேர்ந்தார். எல்லோருக்கும் அது தேவையற்ற, அர்த்தமற்ற ஒரு வகுப்பு. ஆனால் அவர் உள்ளுணர்வு அவரை அங்கே இழுத்துச் சென்றது. அந்த ஒரு சின்ன தீர்மானம் பல ஆண்டுகள் கழித்து மேக் கம்ப்யூட்டரின் அற்புதமான ஃபாண்ட் அமைப்பாக மாறியது.
சிக்னல் நான்கு, கனவுகள். நாம் தூங்கும்போது நமது உணர்வு மனம் அமைதியாகிவிடும். அப்போது நமது ஆழ்மனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். பிரபஞ்சம் நமது ஆழ்மனதின் வழியாக கனவுகளின் மூலம் நமக்கு பல செய்திகளை அனுப்பும். சில கனவுகள் மிகவும் தெளிவாக இருக்கும். சில கனவுகள் மீண்டும் மீண்டும் வரும். சில கனவுகள் நம்மை ஆழமாக பாதிக்கும். நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தால் அதற்கான தீர்வு கனவில் வரலாம். நீங்கள் ஒருவரை இழந்திருந்தால் அவர் கனவில் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். உங்கள் கனவுகளை கவனியுங்கள். காலையில் எழுந்தவுடன் அதை ஒரு டைரியில் எழுதி வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலப்போக்கில் உங்கள் கனவுகளின் மொழியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சிக்னல் ஐந்து, விலங்குகள் மற்றும் இயற்கை. பிரபஞ்சம் இயற்கை மூலமாகவும் நம்முடன் பேசும். குறிப்பாக சில விலங்குகள் அல்லது பறவைகள் மீண்டும் மீண்டும் உங்கள் கண்ணில் படுவது ஒரு சக்தி வாய்ந்த சிக்னல். பட்டாம்பூச்சி மாற்றம், வளர்ச்சி மற்றும் மறுபிறப்பின் சின்னம். காகம் ஆன்மீகத்தில் இது ஒரு ரகசியத்தை குறிக்கிறது. ஏதோ ஒரு உண்மை வெளிப்படப் போகிறது என்பதன் அறிகுறி. ஆந்தை ஞானம் மற்றும் உள்ளுணர்வின் சின்னம். கழுகு உயர்ந்த பார்வை மற்றும் சுதந்திரத்தின் அடையாளம். அடுத்த முறை ஒரு விலங்கு உங்கள் கவனத்தை ஈர்த்தால் அது உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்று சிந்தியுங்கள்.
சிக்னல் ஆறு, உடல் ரீதியான உணர்வுகள். சில நேரங்களில் பிரபஞ்சத்தின் சிக்னல்கள் வார்த்தைகளாகவோ காட்சிகளாகவோ வராது. அவை உடல் ரீதியான உணர்வுகளாக வரும். திடீரென உடல் சிலிர்ப்பது உங்கள் கேட்கும் அல்லது நினைக்கும் ஒரு விஷயம் உண்மையின் மிக அருகில் இருக்கிறது என்பதற்கான சிக்னல். நெஞ்சில் ஒருவித வெப்பமான உணர்வு நீங்கள் அன்புடனும் சரியான பாதையிலும் இருக்கிறீர்கள் என்பதன் அறிகுறி. திடீர் தலைவலி அல்லது அசௌகரியம் நீங்கள் இருக்கும் சூழல் அல்லது நீங்கள் எடுக்கப் போகும் முடிவு சரியானது அல்ல என்பதற்கான எச்சரிக்கை. உங்கள் உடலின் மொழியை கேளுங்கள். அது பிரபஞ்சத்தின் உண்மையான கருவி. சிக்னல் ஏழு, தடைகள் அல்லது தாமதங்கள். என்னது, தடைகளும் சிக்னலா என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆம், இது ஒரு எதிர்மறையான சிக்னல் அல்ல. இது ஒரு பாதுகாப்பு சிக்னல். நீங்கள் ஒரு விஷயத்திற்காக மிகவும் முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் எல்லா வழிகளிலும் தடைகள் ஏற்படுகிறது. கடைசி நிமிடத்தில் எல்லாம் தட்டி போகிறது. இதன் அர்த்தம் தோல்வி என்று இல்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, நில், இது சரியான நேரமல்ல, அல்லது இதைவிட சிறந்தது உனக்காக காத்திருக்கிறது என்று. உதாரணம், நீங்கள் ஒரு விமானத்தை பிடிக்க ஓடுகிறீர்கள். ஆனால் டிராபிக்கால் அதை தவறவிடுகிறீர்கள். நீங்கள் கோபப்படலாம். ஆனால் ஒருவேளை அந்த விமானம் ஒரு விபத்திலிருந்து தப்பித்திருக்கலாம். அல்லது விமான நிலையத்தில் நீங்கள் சந்திக்கப் போகும் ஒருவரால் உங்கள் வாழ்க்கையே மாறலாம். தாமதங்களையும் தடைகளையும் ஒரு பாதுகாப்பாக பாருங்கள். பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். சரி, இந்த சிக்னல்களை பற்றி தெரிந்து கொண்டோம். ஆனால் இதை நம் வாழ்வில் எப்படி பயன்படுத்துவது? இதோ சில வழிகள். விழிப்புணர்வுடன் இருங்கள். நீங்கள் அன்றாட வாழ்வில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிக்கத் தொடங்குங்கள். அவசர உலகில் நாம் பல சிக்னல்களை தவறவிடுகிறோம். நன்றி செலுத்துங்கள். உங்களிடம் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் தினமும் நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வு உங்கள் அதிர்வலையை உயர்த்தி மேலும் பல நல்ல விஷயங்களை ஈர்க்கும். தியானம் செய்யுங்கள். தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்தின் சிக்னல்களை தெளிவாக பெற உதவும். தினமும் பத்து நிமிடங்கள் போதும். கேள்விகள் கேளுங்கள். உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைப்பட்டால் பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். பிரபஞ்சமே, நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா? அப்படியென்றால் எனக்கு ஒரு பட்டாம்பூச்சியை காட்டு என்று கேளுங்கள். பதில் உங்களை தேடி வரும். நம்பிக்கை வையுங்கள். மிக முக்கியமானது இதுதான். உங்கள் ஆசைகள் எப்போது எப்படி நடக்கும் என்று கவலைப்படாதீர்கள். பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். அது உங்களுக்கான சிறந்ததை சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நண்பர்களே, நீங்கள் பிரபஞ்சத்திலிருந்து தனியானவர்கள் அல்ல. நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்றுதான். உங்கள் எண்ணங்களுக்கு இந்த உலகையே மாற்றும் சக்தி இருக்கிறது. இன்று நாம் பார்த்த இந்த ஏழு சிக்னல்களும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் வழிகாட்டி பலகைகள். அவற்றை கவனியுங்கள், நம்புங்கள், அதன்படி செயல்படுங்கள். உங்கள் எல்லா ஆசைகளும் நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் அது வெறும் உங்கள் ஆசை மட்டுமல்ல, அது உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான ஒரு உறுதியான ஒப்பந்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? நீங்கள் உங்கள் வாழ்வில் அனுபவித்த பிரபஞ்சத்தின் சிக்னல்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் அது ஒரு உத்வேகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் சுய முன்னேற்றம் தொடர்பான பல வீடியோக்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புதம். நன்றி.